ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நெல்லிக்காய் முடிச்சு எப்படி போடுறதுன்னு சொல்ல போகிறேன். என்னோடய சேனல் நேம் வந்து KALAI Miss channel. இது வரைக்கும் நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணுங்கள். எப்படி இப்போ நெல்லிக்காய் முடிச்சு போடலான்னு சொல்கிறேன். நெல்லிக்காய் முடிச்சு போடுறதுக்கு 3 ஒயர் தேவைப்படும். இப்போ இந்த 3 ஒயரையும் சரிசமமாக மடிச்சுக்க போகிறோம். இந்த மாதிரி சமமாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இதை முதல் ஒயரு லெஃப்ட் ஹேண்டில் இருக்கிற ஒயரு முதல் ஒயரு, ரைட் ஹேண்டில் ரெண்டாவது ஒயரு, அதை இன்ட்டு மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. இன்ட்டு மாதிரி வச்சுட்டு மூணாவது ஒயர் இருக்கு இல்லையா, அந்த மூணாவது ஒயரை ரெண்டு ஒயர் சேர்த்து இப்படி டைட்டாக இந்த கட்டை வரலால் பிடிச்சிக்கோங்க. ஃபஸ்ட் ஒன்றாவது ஒயரு, ரெண்டாவது ஒயரு, மூணாவது ஒயரு. இப்போ முதல் ஒயர் இருக்கு இல்லையா, அதோட அடியில் இருக்கிற ஒயரை எடுத்து இப்படி மடிச்சுக்கோங்க. ரெண்டாவது ஒயர் இருக்கு இல்லையா, அதில் இருக்கிற அடி ஒயரை எடுத்து ஃபஸ்ட்டு லூப்புக்குள்ளே விட்டுக்கோங்க. இந்த லூப்பில் விட்டுக்கோங்க. அடுத்தது மூணாவது இருக்குது இல்லையா, மூணாவதாக இருக்கிற ஒயரை எடுத்து ரெண்டு லூப்லையுமே விடணும். இந்த மாதிரி ரெண்டு லூப்லேயும் விட்டுட்டு ஒரு ஒரு ஒயராக இழுத்து டைட் பண்ணுவோம். டைட் பண்ணிங்கன்னா நெல்லிக்காய் முடிச்சு வந்துடும். நெல்லிக்காய் முடிச்சு கிடச்சிச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.